God ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில நம்பிக்கையா இருங்க, தேவன் பெரிய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில செய்வார். ஆல்மோஸ்ட் இருபது நாள் ஆண்டவர் நடத்திட்டார். இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல கிட்டத்தட்ட ஜனவரி போய் பிப்ரவரி முப்பதாவது ஐ மீன் இருபதாவது நாள்ல நீங்க இருக்கிறீங்க. கடந்து இருபத்தி ஓராவது நாள்ல நீங்க என்ன பண்றீங்க இருக்கிறீங்க. எப்படி போய் எப்படி போச்சுன்னே தெரியல, ஆனாலும் நம்ம நிக்கிறோம். காரணம் தேவனுடைய கிருபை. இன்னும் மீண்டு இருக்கிற எல்லா நாட்களையும் நிமிஷங்களையும் கர்த்தர் வழிநடத்துவார். கவலைப்படாதீங்க. அவர் அவரால் மட்டுமே எல்லாமே முடியும். ஒரே ஒரு சின்ன காரியம் கூட உங்களுக்கு நேரிடாது. தேவன் உங்களோட கூட இருக்கிறார். ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டீங்களா? எல்லா காரியங்களுக்கும் ஒரு விஷயம் நம்மள்ட்ட இருக்குது. அந்த காரியத்தை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே அற்புதங்கள் நடக்கும். சரிங்களா? நீதிமொழிகள் இருபத்தி ஒன்னு இருபத்தி மூணு சொல்லுது, தன் நாவையும் தன் வாயையும் காத்துக்கொள்ளுகிறான் எல்லா இடுக்கங்களிலும் தன்னுடைய ஆத்துமாவை காத்துக் கொள்கிறான். சொல்லி அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய வாயும் நம்முடைய நாவும் மாற்றமே. நாம எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். எந்த இடத்துல நம்ம பேசக்கூடாது அந்த இடத்துல நம்ம ஜாக்கிரதையாக பேசாம இருக்கணும். நாம என்னமா பண்றோம், பேசுற இடத்துல பேச மாட்டோம். பேச வேண்டிய ஆஹ் பேசக்கூடாத இடத்துல நல்லா பேசுவோம். ஆஹ் நம்ம வார்த்தையிலே நம்ம எல்லாரையும் நம்ம போய் என்ன பண்ணிடுவோம், நம்ம மாட்டிக்குவோம். என் அன்பு பிள்ளைகளே, எல்லா விஷயத்திலும் நம்முடைய வாயை நம்ம நம்முடைய நாக்கை நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப பாதுகாத்துக் கொள்ளணும். பைபிள் சொல்றது எல்லா இடுக்கங்களுக்கும் ஆஹ் நம்முடைய ஆத்மாவை நம்ம காப்பாற்றிக் கொள்றோமா? நான் சொல்லிட்டுங்களா, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நேரத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ரொம்ப கோபமா இருக்கிற இடத்துல நேரத்துல யாருக்கும் யாரையும் எதுவும் சொல்லிடாதீங்க. ஏன்னா எதுவுமே சரியா வராது. என் அன்பு பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மௌனமா இருங்க. ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பேச்சு கம்மி பண்ணிடுங்களேன். பேச்சு கம்மி பண்ணிட்டு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க நிலைத்திருப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்வார். சில நேரங்களில் நம்மளுக்கு நமக்கு பதில் கிடைப்பதே நம்ம பேசாம இருக்கிறதுலே நம்மளுக்கு பெரிய பதில் கிடைச்சிடும். நம்ம பேசாம இருக்கும் பொழுதே நம்ம வாழ்க்கை ஒரு அமைதி கிடைச்சிடும். நம்ம அதிகமா ஒரு விஷயத்தை யோசிக்கிறதுனால மட்டும்தான் நம்ம என்ன பண்றோம், பேச தொடங்குறோம். இந்த பேசுறதை கம்மி பண்ணுங்க. இந்த வாயில அனாவசியமான வார்த்தைகளை பேசாதீங்க, கெட்ட வார்த்தைகளை பேசாதீங்க, ஆஹ் கோபமான வார்த்தைகளை பேசாதீங்க. தயவுசெய்து இந்த வாயை கொஞ்சம் அடக்கிடுங்க. இந்த வாய் தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்குது, இந்த நாக்கு தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கு. தயவு செய்து இந்த வாயை வாயையும் நாக்கையும் அடக்கிடுங்க. சகல காரியங்களுக்கும் உங்களுக்கு நன்மையான காரியங்கள் வந்துடும். ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? பைபிள்ல சொல்லிட்டு பாருங்க, எல்லா இடுக்கங்களுக்கும் நம்ம நம்ம காப்பாத்திக் கொள்ளலாம், நம்ம வாயை நாக்கை அடக்கி கொள்ளட்டா. தயவு செய்து அடக்கி வச்சுக்கோங்க. எந்த இடத்துலயும் கெட்ட வார்த்தை பேசாதீங்க. யாரை குறிச்சு எங்கேயும் பேசாதீங்க. ஒருத்தரை குறிச்சு ஒருத்தர் பேசாதீங்க. எல்லாமே சாபமாக மாறும். அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், ஆண்டவர் மிகப்பெரிய தண்டனை தண்டனையா ஒரு விஷயம் சொல்றாரு தெரியுமா? ஒருத்தரை குறிச்சு ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. ஒருத்தரை குறிச்சு ஒரு இடத்துல நம்ம அவங்கள தப்பா பேசக்கூடாது. ஒருத்தரை குறிச்சு இன்னொருத்தர்ட்ட போயிட்டு அவங்கள அவமானப்படுத்தும்படிக்கு பேசக்கூடாது. நம்மள்ட்ட இருக்கிற பொருளை வச்சு இன்னொருத்தர்களை கேவலப்படுத்தக்கூடாது. நண்பு பிள்ளைகளே, தயவு செய்து இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க. ஆண்டவர் இந்த நிமிஷத்துல இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க, என்னிலிருந்து நான் என்னுடைய வார்த்தையை ரொம்ப பரிசுத்தமா வச்சுப்பேன், என்னோட வாயை பரிசுத்தமா வச்சுப்பேன். என்னால யாரும் துக்கப்பட மாட்டாங்க. இனிமேல நான் ரொம்ப கரெக்டா என்ன பண்ணுவேன், பேசுவேன். நான் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது எந்த வாக்கு கொடுக்காதீங்க. ரொம்ப கோபமா இருக்கும் பொழுது யாரும் எதுவும் பேசிடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, எங்கள் அன்பு ரட்சகராக இயேசுவை கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். அன்பு பிள்ளைகளே, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். இன்னும் சூப்பரான தேவ வார்த்தையோட இன்னும் மகிழ்ச்சியாக நாம சொல்லட்டுங்களா, இந்த மகிழ்ச்சியா இந்த நாளை தொடங்குங்க. அற்புதம், அதிசயம், பெரிய நன்மை இயேசு சுவாமி இந்த புதிய நாள் உங்களுக்கு கொடுப்பார். நான் டெய்லி சாட்சிகளை கேட்கிற, நிச்சயமா உங்க வாழ்க்கையிலும் அற்புதமான ஒரு விஷயம் நடக்கும். உங்க குடும்பத்துல இன்னைக்கு ஒரு புதிய காரியம் நடக்கும். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.